ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கேக்கு தான் செய்ய போகிறேன். அரை டம்ளர் எண்ணெய், 2 முட்டை, 3 பிஸ்கெட் வச்சுருந்தேன். ஒரு பிஸ்கெட்டை எங்கள் பெரிய பொண்ணு சாப்பிட்டுட்டா. அப்புறம் ஈனோ பாக்கெட்டு ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். பால் வச்சுருக்கிறேன். எல்லாமே அரை டம்ளர் பால், அரை டம்ளர் எண்ணெய், அப்புறம் 2 முட்டை, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலக்கி வச்சுக்கோங்க. நான் குத்து மதிப்பாக தான் கேக் செய்ய போகிறேன். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வீட்டில் கோதுமை மாவு இருந்துச்சுன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் அப்படி தான் எக்ஸ்ட்ரா எனக்கு 2 பாக்கெட் பிஸ்கெட் தான் இருந்ததுனால வீட்டில் இருந்த கோதுமை மாவு கொஞ்சம் போட்டு கலக்கிட்டேன். அப்படியே இருந்தும் தண்ணியாக தான் இருக்குது. இது எனக்கு அடுப்பில் வேகிறதுக்கு கரெக்டாக 1 மணி நேரம் ஆயிடுச்சு. சிம்மில் வச்சு தான் வேக வச்சேன். ஈனும் ஒரு பாக்கெட்டையும் போட்டுட்டேன். அப்புறம் எண்ணெய், 2 முட்டை, பால், 2 பிஸ்கட்டு, கோதுமை மாவு, ஈனோ, அப்புறம் சர்க்கரையும் போட்டேன். எல்லாமே குத்து மதிப்பாக தான் போட்டேன். சரி, பிஸ்கட் வாங்கி வச்சு ரொம்ப நாளாயிடுச்சு. முக்கால் மணி நேரம் சிம்மில் வைங்க. உள்ளுக்கு நான் ஸ்டாண்டு போட்டிருக்கேன். வாசல் போடாதீங்க, விசிலும் வைக்காதீங்க. குக்கரில் வாசலை எடுத்துகிட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. பாருங்கள், 1 மணி நேரம் வச்சு அழகாக வந்துருச்சு. உள்ளே வைக்கும்போது பாத்திரத்தில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே கோதுமை மாவு போட்டு தூவிட்டு அப்புறம் உள்ளே வச்சிங்கன்னா இது வெளியே எடுத்து.